ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே, அதாவது பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் எல்லாம் தெரிய வரப்போகுது. அப்படி என்னென்ன மாற்றங்கள் நீங்கள் சந்திக்க போகிறீங்க, கார்த்திகைக்கு பிறகு உங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்கள் எல்லாமே விசேஷமான மாதம் தான். அதில் கார்த்திகையும் ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை அப்படின்றது சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் ஐயப்பன் சுவாமிக்கும் உகந்த ஒரு மாதம். இந்த மாதத்தில் நம்ம வழிபாடுகள் செய்யறது நமக்கு அவ்வளவு புண்ணியங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பே என்ன அப்படின்னா, யாரெல்லாம் வந்து கடனாக இருக்கீங்க, கடனாளியாக இருக்கீங்க, உங்களுடைய கடனை வந்து தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கார்த்திகை மாதத்தில் சொல்லக்கூடிய அந்த எளிமையான வழிபாட்டை மட்டும் செய்யுங்க. இந்த கார்த்திகை முடியறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 5 நாள் தான் இருக்குது. 5-6 நாளுக்குள்ளே இந்த பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் தேகத்தில் ஆரோக்கியம் வேணும், அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, ஏதாவது ஒரு பாதிப்புகளில் இருக்கீங்க, அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எளிமையான பரிகாரத்தையும் மிஸ் பண்ணாமல் இந்த கார்த்திகையில் செய்துடுங்க. ஏன்னா இப்போ இதை விட்டீங்க அப்படின்னா மீண்டும் அடுத்த வருட கார்த்திகைக்கு வரைக்கும் காத்திருக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒவ்வொரு மாதங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஏற்ற மாதமாக இருக்கும். அப்படிதான் இந்த கார்த்திகை மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு, அதாவது விருச்சிக ராசிக்காரங்கன்னு இல்லை, பொதுவாகவே கடன் குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா திங்கக்கிழமையில பச்சரிசி வாங்கி கொடுங்க கோவிலுக்கு. இது வந்து உங்களுக்கு கடனை வந்து கண்டிப்பாக வந்து குறைச்சி கொடுக்கும். மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா கோவிலுக்கு பழங்கள் வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த எளிமையான பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் இந்த கார்த்திகையில் செஞ்சுடுங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம் அப்படின்றதுனால நீங்கள் எப்படி இருக்கணும்னா முழுக்க முழுக்க வந்து கார்த்திகையில் கவனமாக தான் இருக்கணும். அடிக்கடி உங்களுக்கு தலைவலி, ஒத்த தலைவலி, ரத்த அழுத்தம், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பதட்டம், கோபம், கழிவு பாதையில் ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவங்க நண்பர்களோடு சேர்ந்து நீங்கள் மது அருந்துறது, தேவையில்லாததை சாப்பிட்றது, தேவையில்லாத விஷயங்களை செய்கிறது, இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நெஞ்சு வலி, நெஞ்சு அடைக்கிறது, இது மாதிரியான பாதிப்புகளை கூட கொண்டு வந்து விட்டுடும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் கார்த்திகை முடிகிற வரைக்கும் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் செய்யவே கூடாது. ஒருவேளை நீங்கள் முன்னாடியே செய்திருந்தீங்க அப்படின்னா கூட இதுக்கான அறிகுறிகள் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருக்கும். உங்களுக்கு இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்றதுக்கான சிம்டம்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும். தேக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் நம்மளால் வந்து சமாளிக்க முடியும். ஆனால் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது.
ஸோ ஆரோக்கிய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்காக தான் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும், சரியான ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இந்த டைமில் விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் கவனம் எடுத்துக்கோங்க. எளிமையாக ஜீரணமாகக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்கள் இரவு நேரத்தில் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹெவியாலாம் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அதே போல் இரவு நேரத்தில் ரொம்ப டைம் எடுத்துலாம் சாப்பிடக்கூடாது. சீக்கிரமாக சாப்பிட்ருங்க. எளிதில் செரிமானமாகறதுக்கு என்ன விஷயங்கள் செய்யணுமோ அதையும் செஞ்சுக்கோங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களில் பயணிக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா வாகனங்களில் போகும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இரவு நேரத்தில் நீங்கள் வண்டியை தொடவே தொடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளியில் போகிறீங்க வரீங்க அப்படின்னா கூட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வண்டியில் போகிறீங்க அப்படின்னா வண்டிக்கான ஆவணங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் செக் பண்ணிட்டு போங்க. ஸோ சரியான லெவலில் நம்மளுடைய வாகனம் இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கணும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கவனத்தை எடுத்து அதெல்லாம் சரி பண்ணிட்டு போகிறது தான் உங்களுக்கு நல்லது. சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களை ஒருவேளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. அதனால் கவனமாக இருங்க. தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி மட்டும் எதையும் செஞ்சிடாதீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை பின்னாடியே நிழல் மாதிரி தொடர்ந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கும். அதே போல் சட்டத்துக்கு புறம்பானவங்களுடைய நிழலும் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே வந்து படாத மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விதிமுறைகளை அவங்க ஃபாலோ பண்ணல அப்படின்னா அவங்க கூட நீங்கள் போகாமல் இருங்க. இல்லைன்னா அவங்களோட சேர்த்து நீங்களும் மாட்டிப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் கவனம் இருக்கணும். அதே போல் மேலதிகாரிகள் விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல இந்த நேரத்தில் வேலையை நீங்கள் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு சில நேரங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும், வளைஞ்சு தான் போகணும். அவங்க என்ன தான் திட்டினாலும் சரி, நம்மளை அவமானப்படுத்தினாலும் அதை வந்து நம்ம பொருட்படுத்திக்காம தான் இருந்தாகணும். நம்ம ரோசை போட்டுக்கிட்டுலாம் இருந்தோம் அப்படின்னா இங்கே ஒன்றுமே நடக்கவே நடக்காது. அதால் பாதிக்கப்படக்கூடியதும் பார்த்தீங்கன்னா நாமளாக தான் இருப்போம். அதனால் விருச்சிக ராசிக்காரங்களே முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்துலலாம் இணக்கமாக போகிறதுக்கு பாருங்கள். ஏன்னா நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு பலன்களாக வந்து திருப்பி கிடைக்கும். இந்த இடத்துல இல்லை இல்லை நான் தான் சரி, நான் சொல்கிறது தான் கேட்கணும், நான் அநீதியை தட்டி கேட்பேன், நியாயத்தை வந்து நிலைநிறுத்துவேன் அப்படின்னு வீரவசனங்கள் பேசுகிறதுக்கான நேரம் இது கிடையாது. உங்கள் வேலையை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா வளைஞ்சு நெளிஞ்சு தான் போயாகணும். இல்லை நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இந்த விஷயத்தெல்லாம் இப்படி தான் தட்டி கேட்பேன் அப்படின்னு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த வேலை இருக்கோ அதை நிச்சயமாக நீங்கள் இழந்துடுவீங்க. உதாரணத்துக்கு ஒரு நிறுவனத்தில் நீங்கள் வேலை செய்துட்ருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோமே. அந்த நிறுவனம் சட்டத்துக்கு புறம்பாக ஏதோ ஒன்று செய்கிறாங்க, இல்லை தவறான ஏதோ ஒரு விஷயத்த நடத்துகிறாங்க, அதை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டும் காணாமல் போயிட்டே இருங்க. இல்லை இது தப்பு, இப்படிலாம் செய்யக்கூடாது, இதனால் வந்து நிறுவனம் வந்து லாஸ்ட்லேயே போனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு இடத்துல நான் வேலைலாம் செய்ய மாட்டேன், இப்படியான தப்பெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் பொங்கி எழுந்தீங்க அப்படின்னா உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க செய்கிற விஷயத்த செய்துகிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஆள் சொல்லக்கூடிய விஷயத்த யாரும் வந்து பொருட்படுத்தி பார்க்க போகிறது கிடையாது. எல்லாரும் போல் நீங்களும் இருந்துட்டு போங்க, அதுதான் இப்போதைக்கு உங்களுக்கு நல்லது.
இல்லை அப்படின்னா நீங்களே யோசிப்பீங்க, ஒருவேளை இதெல்லாம் முன்னாடி கூட உங்களுக்கு நடந்திருக்கலாம், அந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளே நடக்கும்னு சொல்லியிருக்கேன். ஸோ முன்னாடி நடந்துருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் வேண்டாம் வேலையிலேருந்து எடுத்துடலாம் அந்த மாதிரியான விஷயங்களை கூட நீங்கள் காதில் கேள்விப்பட்டிருப்பீங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட அதிகாரிகள் வந்து கோபமாக நடந்துக்கிற மாதிரி, நிறைய வேலை கொடுத்து நீங்களே வேலையை விட்டு போகிற மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நடக்கும். நோட் பண்ணி பாருங்கள். ஸோ இதனால் என்ன பாதிப்படைய போகிறதுனா நீங்கள் தான். கொஞ்ச நாளைக்கு விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா 2026 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டகாசமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. ஆனால் கார்த்திகை முடியிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் இந்த விஷயத்துலலாம் முறைப்படி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து போட்டி போடுறதோ இல்லை அவங்கக்கிட்ட வந்து போராடுறதோ ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் என்ன தான் போராடினீங்க அப்படின்னாலுமே கூட அதனால் உங்களுக்கு இழப்பு தான் இருக்கும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு இதுக்கெல்லாம் போகிறதுக்கான நிலை கூட இருக்குது. அதனால் யாருக்கு நல்லது செய்கிறதா நினச்சிக்கிட்டு நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க. இப்போதைக்கு நீங்கள் அமைதியாக இருக்கிறது தான் ஒரே வழி, ஒரே ஒரு உங்களுக்கு தீர்வும் கூட அதுதான். இந்த கார்த்திகை முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எவ்வளவு தொந்தரவுகள் தரணுமோ அவ்வளவு தொந்தரவுகளையும் தரும். ஏன்னா கார்த்திகை முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களை வந்து கையிலே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் இருக்குது. உங்களுக்கு எல்லா கிரகங்களும் சப்போர்ட் பண்ண போது உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படியே மாறப்போகுது. அப்படிங்கும் போது உங்களை வந்து பழி வாங்கிறதுக்கு வேறு வழியே இல்லை. இந்த 5-6 நாள் தான். இந்த கார்த்திகை முடிஞ்சிருச்சுன்னா உங்களை டச்சே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்து மாற போகிறீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. தொடர்ந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கிறதுக்கு நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யுங்க, பெருமாள் வழிபாடு செய்யுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் இல்லாமல் உங்களுடைய செவ்வாய் காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடை பற்றி நான் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கேன். விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பாக முருகனை வழிபாடு செய்யுங்க. மலை மேலே இருக்கக்கூடிய முருகனை போய் நீங்கள் தரிசனம் செய்துட்டு வர்றது இன்னும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இதை வந்து நீங்கள் யார் வந்து தொடர்ந்து செய்கிறீங்களோ நிச்சயமாக அதனால் நீங்கள் நல்ல பலன்களை பார்த்துருப்பீங்க. அப்படி ஒருவேளை முருகன் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்து பலனடைந்தவங்க யாராவது விருச்சிக ராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் போடுற அந்த ஒரு கமெண்ட்டு பல லட்சம் பேருக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். மறந்துடாதீங்க. உங்களால் நிறைய பேர் பலனடைந்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அதனால் மறக்காமல் அந்த கமெண்ட்டை வந்து போட்டுருங்க. பொதுவாக செவ்வாய்க்கிழமையில் பரிகாரம் செய்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையாக பார்த்து நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். என்ன விதமான கோரிக்கைகள் இருக்கோ அதை முருகன்கிட்ட வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு நீங்கள் வெற்றிலை தீபம் போடுறது சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து 6 வாரங்கள் போட்டிங்கனாவே தெரிஞ்சிடும் உங்களுக்கு மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செவ்வாய்க்கிழமையில் மட்டும் மதியம் 1 to 2 இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து செவ்வாய் ஹோரைன்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் உணவு தானமாக வந்து கொடுங்க.
யாருக்காவது நீங்கள் ஆஃபீஸ்க்கே போயிட்டீங்க, வேலைக்கே போயிட்டேன், இப்போ போய் நான் யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு கூட யோசிக்கலாம். அன்னைக்குன்னு பார்த்து கொஞ்சமாக ஏதாவது பாக்ஸில் எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா கொஞ்சம் கட்டி எடுத்துகிட்டு போங்க ஒரு பார்சல். பக்கத்தில் யாராவது இருப்பாங்க கண்டிப்பாக, அவங்கள்ட்ட போய் கொடுத்துட்டு வாங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் வந்து செய்யுங்க. இதை தாண்டி நீங்கள் அனுமன் சாலிசாவை வந்து சொல்லிட்டு வர்றது ரொம்ப நல்லது. சொல்ல தெரியாதவங்களாம் இப்போலாம் எல்லாருமே கையில் ஃபோன் வச்சுருக்கீங்க, ஃபோனில் போட்டு கேளுங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல அனுமன் சாலிசா ஒலிக்கிற மாதிரி பாருங்கள். அனுமன் சாலிசா நீங்கள் கேட்க கேட்க உங்களுக்கு நல்லது நடக்கும். உத்தியோகம், வாகனம், இன்கம் டேக்ஸு, ஜிஎஸ்டி இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா யாரையும் நம்பி நீங்கள் களத்தில் இறங்காதீங்க, அவங்க உங்களை கைவிட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ யாரை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அதே போல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. இந்த எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்னென்ன சொல்லியிருக்கோமோ இதெல்லாம் மறக்காமல் வந்து செய்யுங்க, நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும். இந்த பதிவில் விருச்சிகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்களும் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.